மனதில் இருக்கும் ஆசை அவருக்கு பிடித்த பெண்ணுக்காக என்னவெல்லாம் வாங்கி வைத்திருக்கின்றார் என்று உனக்கு தெரியுமா தங்கமே அவருக்கு பிடித்த பெண் யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா கே உனக்கே புரியும் ஆசைகள் மாறக்கூடும் அன்பு என்றும் உன் மேல் எப்போதும் அன்புடன் உன் அப்பா முருகனும் இருப்பார் உன்னுடைய துணையின் மனதில் இருக்கும் ஆசை அவன் மனதில் இருக்கும் பெண் வேறு யாரும் இல்லை நீதான் தங்கமே உனக்காகத்தான் அவர் நிறைய பொருட்களை வாங்கி வைத்திருக்கின்றார் உனக்கு என்னவெல்லாம் பிடிக்கும் என்பதை தெரிந்து அவற்றையெல்லாம் முன் துணை இப்பொழுது உனக்காக வாங்கி வைத்து இருக்கின்றார் ஆனால் அதை உன்னிடம் கொடுக்கத்தான் தயக்கம் ஏற்பட்டு விட்டது காலம் மாறும் திருப்ப தெய்வே நாம் முயற்சி செய்தால் எதுவும் மாறும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்து பார்த்தငమే உன்னுடைய துணை இப்பொழுது வரப் போகின்றார் உனக்காக அனைத்தையும் அவர் தரப் போகின்றார் அவர் என்னவெல்லாம் உனக்காக வாங்கி வைத்து இருக்கின்றாரோ அவற்றையெல்லாம் முன்னிடம் கொடுக்கவே இப்பொழுது வந்து கொண்டே அவர் வாங்கி வைத்திருக்கின்ற அத்தனை பொருட்களையும் நீ ஏற்று கொள்ளத்தான் வேண்டும் அவர் மனதில் இவ்வளவு ஆசை இருக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை இன்று நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்க போகின்றது அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே உன்னுடைய வாழ்க்கையே பதிலாக நீ கூற போகின்றாய் அவ்வாறு பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு உன் துணை வரப்போகின்றா தங்கமே சோதனைகள் அனைத்தும் முடிந்துவிட்டது இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை ராஜயோகம்தான் என் மீது நம்பிக்கை வைத்து என்னுடன் வந்த உனக்கு இனி பொன்னாட காலம்தான் நாம் மேலே ஆயிரம் பேர் கள்ளி எடுத்து எரிந்தாலும் அதற்கென்று திரும்ப கள்ளி எடுத்து வீசலும் என்கின்றது இல்லை எரியப்பட்ட கற்களை எடுத்து நம் ராஜ்யத்தையே நாம் உருவாக்கலாம் தங்கமே என்னை ஒரு நிமிடம் பார் நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன் இனி உன்னை விட்டு நான் போக மாட்டேன் உறவுகளிடம் பேச வைப்பதும் உறவுகளிடம் பேச பணம்தான் விடாமல் விலகி வைப்பதும் உறவுகளை தீர்மானிப்பதும் பணம்தான் பணம்தான் எல்லாவற்றிற்கும் காரணம் நிச்சயம் அதை நான் உனக்கு கொடுப்பேன் ஓ முருகா விச்வேல் முருகா